அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
ராமபக்த சிரோன்மணி ராமசேவா திலகம் நீ,
ராமபக்த சிரோன்மணி ராமசேவா திலகம் நீ,
எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ
எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ
அங்கெல்லாம் எழுந்தருளும் சிரஞ்சீவினி.
அங்கெல்லாம் எழுந்தருளும் சிரஞ்சீவினி.
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
புட்டபர்த்தி திருத்தலத்தில் வித்யாகிரி உச்சிதனில்
புட்டபர்த்தி திருத்தலத்தில் வித்யாகிரி உச்சிதனில்
விண்ணை தொடும் சிலை வடிவில் நிலை கொண்டாய்.
விண்ணை தொடும் சிலை வடிவில் நிலை கொண்டாய்.
உன்னை தொழும் தொண்டர்க்கெல்லாம் அருள்கின்றாய்.
உன்னை தொழும் தொண்டர்க்கெல்லாம் அருள்கின்றாய்.
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
ராமபக்த சிரோன்மணி ராம சேவா திலகம் நீ,
ராமபக்த சிரோன்மணி ராம சேவா திலகம் நீ.
எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ
எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ
அங்கெல்லாம் எழுந்தருளும் சிரஞ்சீவினி.
அங்கெல்லாம் எழுந்தருளும் சிரஞ்சீவினி.
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
புட்டபர்த்தி திருத்தலத்தில் வித்யாகிரி உச்சிதனில்
புட்டபர்த்தி திருத்தலத்தில் வித்யாகிரி உச்சிதனில்
விண்ணை தொடும் சிலை வடிவில் நிலை கொண்டாய்.
விண்ணை தொடும் சிலை வடிவில் நிலை கொண்டாய்.
உன்னை தொழும் தொண்டர்க்கெல்லாம் அருள்கின்றாய்.
உன்னை தொழும் தொண்டர்க்கெல்லாம் அருள்கின்றாய். ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ராம் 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 சாய் ராம்.
சர்வகல்யாணதாதாராம் சர்வபாபத்கனவாரகம் அபார கருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாம்யகம். சகலவிதமான கல்யாண குணங்களும் கொண்ட ஆஞ்சநேய சுவாமி பரிபூர்ணமான அனுகிரகத்தோடு கொங்கு மாநகராம் பீளமேடு ஸ்ரீ அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயராக ஆலயம் கொண்டு அருள் கடாட்சம் பண்ணின்றிருக்கார். ஹனுமனையினுடைய பெருமையை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர் இல்லாத இடமே கிடையாது. வாயு குமாரனாக, அஞ்சனை மைந்தனாக, கட்டவரல் உயரத்திலிருந்து பிரம்மாண்டமான வானளாவி உயரத்தில் இருந்தாலும் ராமதாசனாம் ராமபக்தனாக குனிந்து பணிந்து ராமனை சேவிக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி இங்கு பக்த அனுகிரகமாக பக்த வாத்சல்யத்தோடு எட்டு விதமான சிறப்போடு அனுகிரகம் பண்றார். முதல் அம்சமாக வரங்கொடுக்கும் வலதுகரம். என்ன வேண்டிக்கிறோமோ அனுகிரக மூர்த்தியாக நினைச்ச மாத்திரத்துல வரங்களை அள்ளித்தரக்கூடிய வரதகஸ்தம் அம்சமாகவும், இரண்டாம் அம்சமாக இடதுகரத்தில் கதாயுதம் தாங்கிக் கொண்டு எதிரிகளை வென்று வெற்றி ஆயுதமாம் கதாயுதத்துடன் ஆஞ்சநேய சுவாமி சேவை சாதிக்கிறார். மூன்றாவது அம்சமாக தென்திசை நோக்கிய பாதமாக, தென்திசைக்கு அதிபதி யமன், யமனை எதிர்த்து தன் பாதங்களை வைத்துக்கொண்டு ஆயுள் அபிவிருத்திக்காக யமனை எதிர்த்து மூன்றாவது அம்சமாகவும், நான்காவது அம்சமாக மேற்க நோக்கிய முகமாக, பொதுவாக எல்லா ஆலயங்களும் கிழக்கு நோக்கி இருக்கும். இங்கு ஆஞ்சநேயன் சஞ்சீவி மலையா மருந்து மலை நோக்கி மேற்கு நோக்கிய முகமாக வியாதிகளை நீக்கக்கூடிய அம்சமாக மேற்கு நோக்கிய முகமாகவும் நான்காவது அம்சமாக, ஐந்தாவது அம்சமாக முழுமையான வால் தரிசனம். ஹனுமன்னாலே வால் உண்டு, ஆனால் தரிசனம் கிடைக்காது. அந்த வாலினுடைய விசேஷம் என்னன்னு, ராம பக்தி கொண்டவர்களுக்கு நவகிரக தோஷம் கிடையாது. நாமக்கல், நங்கநல்லூர், சுசீந்திரம் எங்கு சென்றாலும் வால் பின்னோக்கி மறைந்துதான் இருக்கும். இங்கு முழுமையான தரிசனம் ஓம்காரமான ரூபத்தில் நவகிரக தோஷங்கள் நீங்கி நீங்காத செல்வங்கள் பெற குபேர திசையாம் வடக்கு நோக்கிய மணியுடன் கூடியவால் மேலும் ஒரு விசேஷம். இது ஐந்தாவது அம்சம். ஆறாவது அம்சம் ருத்ரவீரிய சமுத்பவா, சிவனுடைய மறுவதாரமான ஆஞ்சநேய சுவாமி இந்த இடத்துல சிவலிங்கத்துக்கு மத்தியில் நின்று கொண்டு அனுகிரகம் என்றார். பீடமானது ஆவுடையாளாகவும் மேனியானது ருத்ராம்சமான அமைப்பாக அனுகிரக மூர்த்தியாக ஆறாவது அம்சமாகவும், ஏழாவது அம்சமாக உள்ளங்கை மத்தியில தாமரை பீடத்தில் மகாலட்சுமியுடன் கூடிய அனுகிரகம். கேட்டு கிடைப்பது வரம், கேளாமல் கிடைப்பது அனுகிரகம். பரிபூர்ணமான அனுகிரகத்தை நமக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடிய தாயார் மகாலட்சுமி ஆஞ்சநேயருடைய உள்ளங்கை மத்தியில தாமரை பீடத்தில் சொர்ண மேனியோடு காட்சி கொடுக்கிறார். லக்ஷ்மி கடாட்சமான அனுகிரகம் ஏழாவது அம்சம். எட்டாவது அம்சம் கருணை பொங்கிய கண்கள், சாந்தமான அனுகிரகமான ஜீவ நேத்திரத்துடன் சூரிய சந்திர சூர்யாக்னி நேத்திரன் சொல்லக்கூடிய பகல் பொழுதில் சூரியனுடைய ஒரு அம்சத்தையும் சாயங்காலத்துல சந்திரனுடைய குழுமையும் அவருடைய நேத்திரங்கள்ல பார்க்கலாம். இப்படி காருண்யமான கண்களோடும் அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி அலங்கார பிரியராக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகோடும் நித்தம் ஒரு அலங்காரத்தில் அருள்கடாட்சம் பண்றார். திங்கள் செவ்வாய் புதனில் வெள்ளி திருமேனி அழகும், குருவாரம் வியாழக்கிழமை மாலையில் வண்ண மலர் கொண்டு வாசனை புஷ்பங்களாலும் பூலங்கி சேவையும், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஆஞ்சநேய சுவாமி நவநீத அலங்காரம், முழு வெண்ணெய் காப்பு அலங்காரத்துல வெண்மார்பிள செதுக்கின சிலை போல வெண்ணெய் காப்பு அலங்காரம் அல்லது புது பட்டு வஸ்திரம் அணிவித்த ராஜ வஸ்திரம் அணிவித்துண்டு ராஜாதி ராஜனாக ராஜ கம்பீரத்தோடு என்ன வர்ணத்துல பட்டு சாத்திக்கிறாரோ அதே வர்ணத்துல திருவாபரண நகை அழகோடும் கம்பீர மாருதியாக ராஜ தலப்பாகை கர்ண குண்டலங்கள் இடுப்புல வீர உடைவாள் சாத்திண்டு கம்பீர மாருதியாக மாருதி ராஜாவாகவும் சேவை சாதிக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமி வருடம் முழுவதும் அலங்காரம். வருட பிறப்பாம் சித்திரை விஷு புண்ணிய காலத்தை முன்னிட்டு இந்த ஆலயம் முழுவதும் ஒரு லட்சம் பழங்கள், ஐம்பதாயிரம் பழம் அலங்காரமும் ஐம்பதாயிரம் பழம் வரக்கூடிய சேவார்த்திகளுக்கு கனிதானத்தோடு அனைத்து விதமான பழங்கள் கனிகள் கொண்ட பழக்காப்பு அலங்காரமும். அடுத்தது புரட்டாசி மாசம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு பிரம்மாண்டம், பத்தாயிரத்தி எட்டு வடைகள் கொண்ட பிரம்மாண்டமான வடை காப்பு, நவக்கிரக தோஷங்கள் நீங்குவதற்காக வடை காப்பு அலங்காரமும், நவக்கிரக பிரீத்தியில பிரீத்தியாக ராகு பகவானுக்கு பிரீத்தியான உளுந்தும் சனீஸ்வர பகவானுக்கு பிரீதமான எள் கொண்ட எண்ணெயும் இணைந்த பதார்த்தத்தை அந்த பரிகாரத்தை அனுமன் மூலமாக செய்ய நவகிரக தோஷங்கள் நீங்கும். அதனால் அந்த பிரம்மாண்ட வடைக்காப்பு அலங்காரமும். அடுத்தது கார்த்திகை தீப உற்சவமும் தீபாவளி முத்தங்கி சேவையும், மார்கழி அமாவாசை ஹனுமத் ஜெயந்தி ஒரு லட்சம் மலர்கள் அலங்கரிக்க ஒரு லட்சம் பக்தர்களுக்கும் அன்னதானத்தோடு பிரம்மாண்ட பெருவிழாவாக அபிஷேகம் யாகம் யக்ஞம் சொல்லி ஹனுமத் ஜெயந்தி வைபவமும். அடுத்த பிரம்மாண்டமாக தை மாச பிறப்புல கரும்பு வன அலங்காரம். ஆஞ்சநேயருக்கு பிரீத்தி கரும்பு. என்ன காரணம்னு அவர் ராம் நித்திய சிரஞ்சீவியாக நம்முள் ஒருவராக இந்த பூலோக சஞ்சாரியாக நித்தம் கோடான கோடி ராமநாம ஜபம் பண்றார். அவர் ஜபம் பண்ணக்கூடிய இடத்துல பாரிஜாத தருவ தருன்னு சொல்லக்கூடிய பவளமல்லி மரத்தின் அடியிலும் யக்ஷுவனம் சொல்லக்கூடிய கரும்பு காடுன்னு அனுமனுக்கு ரொம்ப இஷ்டம். வருஷத்துல ஒரு நாள் பத்து ஆயிரம் கரும்புகள் தை மாச பிறப்பு அன்று இந்த ஆலயம் முழுவதும் கரும்பு வனம் அமைத்து அதில் தபஸ் கோலத்தில் மேனியில் ருத்ராட்சம் பத்மாட்சம் மணிமாலைகள்லாம் போட்டுண்டு கரும்பு வன அலங்காரம் சொல்லி குறைவில்லாத அலங்காரம். சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ, வேண்டிய வரம் ஜெயமாக.
தேடி.
அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேய சுவாமி பரிபூர்ணமான கடாட்சத்தோடு திருமலை திருப்பதி ஆச்சார முறைப்படி வைகானச ஆகம முறைப்படி ஆறுகால பூஜையும் பிரதிமாசம் மூலா நட்சத்திரந்தோறும் பிரம்மாண்டமான திருமஞ்சனம் பதினாறு விதமான மூலிகைகளாலும் நூத்தி எட்டு குடங்களில் பால் அபிஷேகமும் அனைத்து விதமான பழங்கள் கனிகள் கொண்ட பஞ்சாமிர்த அபிஷேகம்னு பிரதிமாசம் மூலா நட்சத்திர அபிஷேகம்னு கோலாகலமாக நடந்துருக்கு. குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமியுடைய மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் இந்த சன்னிதானத்தில் இருக்க, அவர் அருளிய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்கன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி எழுந்தருளி அவரும் அனுகிரகம் பண்றார். அப்பேற்பட்ட மகானுடைய ஆசீர்வாதம் ரெண்டாயிரத்தி நான்காம் வருஷம் தை மாசம் உத்தர நட்சத்திரத்தில் இங்கு ஆலயம் கொண்டது முத முதல் இன்று வரை இருபது வருஷத்தை கடந்து கோடான கோடி பக்தர்கள் மனசுல நீங்காத இடம் பெற்று அருள் கடாட்சம் பண்ணின்றிருக்கார். அப்பேற்பட்ட ஆஞ்சநேய சுவாமி அவருடைய தேவதா சங்கல்பமாக இன்னும் இங்கு ஆலயம் கட்டப்படவில்லை. கருவறை ஸ்தாபிதம் மட்டுமே நடந்திருக்கு. எப்போ அயோத்தி ராமனுக்கு ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் ஆறுதோ அதன் பிறகுதான் தனக்கும் ஆலயம் அமைக்கணும்னு அவருடைய உத்தரவாக இருக்க, கூடிய விரைவில் அதற்கான அந்த கும்பாபிஷேக திருப்பணி ஏற்பாடுகள்லாம் சுவாமிக்கு ஏற்படுத்தின்றிருக்கோம். கோயம்புத்தூர்ல அயோத்தி ராமனுக்கு இருப்பது போல ஆஞ்சநேயனுக்கு ஒரு அயோத்தி ராமன் மந்திர் இங்கு ஆலயம் ஆலயம் அமைய எல்லா விதமான பெருமுயற்சிகளையும் எடுத்துட்டிருக்கோம். பக்தர்கள் அனைவரும் பெரு ஒத்துழைப்போடு ஆஞ்சநேயனுடைய இந்த திருப்பணியில எல்லோரும் கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஜெய் சீதாராம்.
ராம் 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 என்று சொல்லி காற்றில் வந்தாய் மாருதியே, வீரமெல்லாம் ஓருருவாய் நின்றாய் எங்கள் மாருதியே. சஞ்சீவி மலை கொண்டு வந்தாயே, ஸ்ரீராமன் துயர் நீங்க செய்தாய் நீயே. ராம் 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 என்று சொல்லி காற்றில் வந்தாய் மாருதியே.
வைதேகி ஸ்ரீராமன் உன் நெஞ்சில், அவரோடு நீ என்றும் என் நெஞ்சில். வடைமாலை தனை சூட்டி நின்றாலே, தடையாவும் தகர்ந்தோடும் முன்னாலே. நீயே என் வாழ்வின் ஆதாரம், என்றும் உன்னாமம் காப்பாற்றும். ராமா என்றால் நீ அருள்வாயே. ராம் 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 என்று சொல்லி காற்றில் வந்தாய் மாருதியே. ஆகாயம் போல் விரிந்த சாகரமே, உன் பாதம் தாண்டியது ஓர்கணமே. வால் மீது ராவணன் தான் தீ வைத்தான், எரித்தாயே தென்னிலங்கை தீ வைத்தான். சீதை கண்ணீரை தீர்த்தாயே, ராமன் கணையாழி சேர்த்தாயே. வாயு மைந்தா காவல் நீயே. ராம் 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 என்று சொல்லி காற்றில் வந்தாய் மாருதியே. வீரமெல்லாம் ஓருருவாய் நின்றாய் எங்கள் மாருதியே. சஞ்சீவி மலை கொண்டு வந்தாயே, ஸ்ரீராமன் துயர் நீங்க செய்தாய் நீயே. ராம் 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 என்று சொல்லி
காற்றில் வந்தாய் மாருதியே.
ஒரு கல்யாண நாள், பிறந்த நாள், உங்கள் வியாபார வெற்றி சந்தோஷத்தை இங்கே அனுமனுக்கு அலங்காரம் செய்து ஒவ்வொரு நாளும் நடக்கிற அலங்கார கைங்கரியம் செய்து பக்தர்கள் வழிபாடு பண்ணி வடமாலை சாத்துறதுகள், சுவாமிக்கு சக்கரை பொங்கல், கதம்ப சாதம், தயிர் சாதம் போன்ற தளிகை நிவேத நிவேதனங்கள்லாம் செய்து கொண்டாடக்கூடிய வைபவம் இங்கு ஏராளம். வாய்ப்பு வரும்பொழுது அஷ்டாம்ச வரத ஆஞ்சநேயனை எல்லோரும் வந்து தரிசனம் செய்து எல்லா விதமான நலன்களும் ஐஸ்வர்யங்களும் அஷ்டமா சித்தியும் அஷ்ட ஐஸ்வர்யமும் பெற சுவாமியை பிரார்த்திப்போம். ஜெய் சீதாராம்.